நீ சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைசி சேலஞ்சோட எண்டு பார்ட்டுக்கு வந்துட்டோம். அதான் நைட்டுக்காக வந்துட்டு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்னா ஒரு ஸ்பைசியான நூடுல்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காகவே ஸ்பெஷலாக ஒரு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அலசவே இல்லை. திங்க வேணாமா?
This is a bachelor சமையல் அப்படின்ற ஒரு வசனத்தை பேசிட்டு நானும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபைனலாக பேஸ்ட்டை போட்டோடனே நம்ம ரெசிப்பியே கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக மாறின மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி இதுக்காக ஸ்பைசஸ்க்கு இந்த மாதிரி பொடியும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் பத்தாததுக்கு கறி மசாலாவும் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணி விட்டாச்சு. நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கியாச்சு. அதோட கலக்கின கலக்கில் அதோட கலரே மாறி போச்சு. ஃபைனலாக நம்ம வேக வச்சுருக்க நூடுல்ஸை போட்டு அது கூட இந்த மாதிரி கிண்டிட்டேன். கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வந்து ரொம்ப வேக வச்சிட்டேன் போல், அதனால் கொஞ்சம் வந்து உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் தான் இருக்குது. ஃபைனலாக டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணலான்ட்டு டேஸ்ட்டு பண்ணேன்.
நீ எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டா.
நான் சேலஞ்சுக்காக பண்ணிகிட்ருக்கேன்.
நீ சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிளேட்டில் வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு வச்சாச்சு. இது கூட வந்து க்ரீன் சில்லி சாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேசிக்காக எனக்கு வந்து எப்பயுமே இந்த க்ரீன் சில்லி சாஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஸ்பைஸியாக தான் இருக்குது. இதில் க்ரீன் சில்லி வேறு நான் ஆட் பண்ணி சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த க்ரீன் சில்லி எனக்கு எடுத்திருக்கேன்.
சாப்பிட சாப்பிட கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலங்க ஆரம்பிக்குது. இதுவுமே காரமாக தான் இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த சேலஞ்சையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பட் ஆனால் மதியமாலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வயிறு ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. Because வந்துட்டு காலையில் சாப்பிட்ட அந்த கார தோசை வந்து ரொம்பவே காரமாக இருந்துச்சு. உதட சுற்றியுமே பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்குது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங்.